வணக்கம் நண்பர்களே, நம்ம தினமும் காலையில் சரியாக 7 மணிக்கு ஒரு 5-5 கேள்விகள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கான ஆன்சர்ஸை மறுநாள் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி டெய்லியுமே ஏறக்குறைய ஒரு 5-10 கேள்விகள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது மட்டும் இல்லாமல் டாபிக் வைஸாக வீடியோ போட்டுட்ருக்கோம், அதையும் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே ஃப்ளோவில் கரெக்டாக போனீங்க அப்படின்னா இந்த வரக்கூடிய Group 4 exam ஆனாலும் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாம் ஆனாலும் உங்களால் அதில் கேட்கக்கூடிய மேத்ஸை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அடிச்சிட முடியும். சரி வாங்க, காலை எழுந்தவுடன் கணக்கு 78வது நாளுக்கான ஆன்சர் கீயை பார்க்கலாம். 386வது கேள்வி பாருங்கள். 5 power m whole square into 25 power 3 into 125 power 2 equal to 1 எனில் எம்மின் மதிப்பு என்ன? இதில் பாருங்கள், 5 பவர் எம் ஹோல் ஸ்கொயர் அப்படின்னா இது எப்படி எழுதலாம் அப்படின்னா 5 பவர் 2mனு எழுதலாம். கரெக்டாக? அதே மாதிரி 25 எப்படி எழுதலாம்னா 5 ஸ்கொயர்னு எழுதலாம். இது இல்லாமல் பவரில் ஏற்கனவே ஒரு 3 இருக்குது. அப்போ ஈர் 3 என்னவாயிடும் அப்படின்னா 6. ஸோ 5 பவர் 6 இன்ட்டு 125 எப்படி எழுதலாம் அப்படின்னா 5 பவர் 3ன்னு எழுதலாம். இது இல்லாமல் பவரில் ஒரு 2 இருக்குது. அப்போ 5 பவர் 3 2 6 ஈக்குவல் டு 1 என்னென்னு எழுதலாம் அப்படின்னா 5 பவர் 0. ஏன்னா எந்த நம்பருடைய பவரில் 0 இருந்தாலும் ஆன்சர் 1 தான். இங்கெல்லாம் பேஸ் 5ன்னு இருக்கிறதால இந்த இடத்துல நம்ம 5 பவர் 0ன்னு எழுதிக்கிறோம். அப்போ இங்கே பேஸ் எல்லாமே ஈக்குவலாக இருக்குது. நடுவில் மல்டிப்ளை இருக்கிறதால பவரில் இருக்கிற நம்பர்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ 2m 6 + 6 என்ன வந்துடும்னா 12 ஈக்குவல் டு இங்கே 5ஓட பவரில் இருக்கிறது 0 ப்ளஸ் 12 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வந்துருச்சு அப்படின்னா மைனஸ் 12, மல்டிப்ளை இருக்கிற 2 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வந்துருச்சுன்னா டிவைடில் 2, 1 2 2 6 2 12, முன்னாடி ஒரு மைனஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஆன்சர் -6. 6ன்னு கண்டுபிடிச்சிருவோம். மைனஸ் 6 ப்ளஸ் 6ன்றதுல கன்ஃபியூஸ் ஆகிடுவோம் பாருங்கள். ஆப்ஷன் பி -6. சரியா? கேள்வி எண் 387. MNPQRST என்ற 7 கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவர்களின் பரவல் பின்வரும் வட்ட விளக்கப்படம் மூலம் கொடுக்கப்படுகிறது. 7 கல்வி நிறுவனங்களில் பயிலும் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 27,300 எனில் கல்வி நிறுவனம் 6இல் எம்ஐ விட எத்தனை சதவீத மாணவர், எத்தனை மாணவர்கள் அதிகம் பயில்கின்றனர்? பாருங்க, 6 எம் இது ரெண்டு தான் கம்பேர் பண்ணுறாங்க. 6ல் 18%, எம்ல 17%. எவ்வளோ அதிகம்னு கேட்டிருக்காங்க. அப்போ 18 17 எத்தனை பர்சன்டேஜ் அதிகம்? 1%. கரெக்டாக பர்சன்டேஜ் கேட்டிருந்தா 1ன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். எத்தனை மாணவர்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1/100, ஏன்னா பர்சன்டேஜ் அப்படின்னா 100 இல்லையா? 1/100. மொத்த மாணவர்கள் 27,000. ஸோ 27,300. ஸோ 27,300 இன்ட்டு 0 0 0 0 கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி இருக்கிறது 273. So answer option A 273. ஓகேவா? அடுத்ததாக கேள்வி எண் 388. ஒரு தேர்வில் 60 வினாக்கள் கேட்கப்பட்டுள்ளன. அதற்கு பதிலளிக்கும் மாணவன் ஒருவன் ஒவ்வொரு சரியான விடைக்கும் 4 மதிப்பெண்கள் பெறுகிறான். தவறான விடைக்கு ஒரு மதிப்பெண்ணை இழக்கிறான். அவன் அனைத்து வினாக்களுக்கும் விடையளித்து 130 மதிப்பெண்கள் பெற்றால் அவன் சரியாக விடையளித்த வினாக்களின் எண்ணிக்கை. ஸோ இதுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் ஏற்கனவே நம்ம இந்த மாடலில் பார்த்துருக்கோம். டெட்டுக்கான கொஸ்டின் பேப்பர்ஸை போடும்போது அதில் இந்த மாடலில் கொஸ்டின் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன்லேருந்து போகிறது தான் நமக்கு பெட்டர். இப்போ பாருங்கள், மொத்தம் 60 கேள்வி. அவங்க கேட்டிருக்கிறது சரியாக விடையளித்தது. ஒவ்வொரு ஆப்ஷனாக வருவோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் 35ன்னு எடுத்துக்கிறேன். இப்போ 35 கேள்விக்கு சரியாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு சரியான விடைக்கும் 4 மார்க்கு. அப்போ 35 × 4 140. கரெக்டாக? மொத்தம் 60 கேள்வி. 35 கரெக்டாக போட்டாங்கன்னு வச்சோன்னா அப்போ மீதி எத்தனை தப்பாக போட்டிருப்பாங்க அப்படின்னா 25. கரெக்டாக? ஏன்னா 60ல் மீதி 25. தப்பாக இருக்கிற கேள்விக்கெலாம் ஒரு மார்க் குறையுது. அப்போ 25 × 1 25, குறையுதுன்றதால மைனஸ் பண்ணுறோம். 140ல் 25 போயிடுச்சு அப்படின்னா 115. ஆனால் அவங்க என்ன மார்க் வரணும்னு சொன்னாங்க? 130. ஸோ இந்த ஆன்சர் கிடையாது. அடுத்த ஆப்ஷன் 38. அப்போ 38 கேள்வி சரியாக போட்டிருக்காங்கன்னா 38 × 4, 8 4 32, மீதி 3, 3 12, 3 15, 152 மார்க் வருது. மொத்தம் 60 கேள்வி. 38 கரெக்டாக போட்டிருக்காங்கன்னா மீதி 22 தப்பு. தப்பான கேள்விக்கு ஒரு ஒரு மார்க் குறையும். அப்போ 22 × 1 22, குறையுதுன்றதால மைனஸ் பண்ணுறோம். 152ல் 22 போயிடுச்சு அப்படின்னா 130. அவங்க சொன்ன கரெக்டாக அந்த மார்க் வந்துடுச்சா 130ன்ட்டு. ஸோ அப்போ சரியான விடை ஆப்ஷன் பி. இந்த மாடலில் கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்குறாங்க. அப்படி பண்ணும்போது நீங்கள் ஆப்ஷன் வந்து பண்ணாலே போதும். மெத்தடாக போடுறீங்கன்னா இதுக்கு நம்ம ஃபார்முலாலாம் வச்சு போடணும், எக்ஸ் ஒய் எல்லாம் வச்சு அதை சால்வ் பண்ணணும். அப்படியெல்லாம் வேண்டாம், இதுவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 389. ஏ என்பவர் பியை போல் இரு மடங்கு அதிகமாக வேலை செய்வார். பி ஒரு வேலையை 12 நாட்களில் முடித்தால் ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? பாருங்கள், ஏங்கிறவர் பியை விட 2 மடங்கு அதிகமாக வேலை செய்வார். யார்? ஏ. கரெக்டாக? இப்போ பி எவ்வளோ நாளில் முடிக்கிறாருன்னா 12 நாளில். பி 12 நாளில் முடிக்கிறாருன்னா ஏ அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார்? டக்குன்னு என்ன சொல்கிறோன்னா 24ன்னு சொல்கிறோம். ஏன்னா இரு மடங்குன்றதால. இரு மடங்கு தான் வேகமாக வேலை செய்கிறார். அப்போ டபுள் மடங்கு வேகமாக வேலை செய்கிறாருன்னா வேலையை அவரோட ரொம்ப சீக்கிரமாகவே முடிச்சிடுவார், சீக்கிரமாகவே. கரெக்டாக? அப்போ பாதி நாள்லேயே முடிச்சிடுவார். எப்போது? 6 நாளில் முடிச்சிடுவார். நம்ம புரியுதான்னு பாருங்கள், 2 மடங்கு வேகமாக. அப்போ இவர் 12 நாளில் முடிக்கிற வேலையை இவர் 6 நாளில் முடிச்சிடுவார். அவங்க என்ன கேட்குறாங்க? 2 பேரும் சேர்ந்து, ஏற்கனவே நம்ம டைம் அண்ட் ஒர்க்கில் ஃபஸ்ட்டு மாடல் இதை பற்றி சொல்லியிருக்கோம். 2 பேரும் சேர்ந்துன்னும் போது என்ன பண்ணணும்? கீழே 2 நம்பரையும் பெருக்கணும், மேலே 2 நம்பரையும் கூட்டணும். 6ஐயும் 12ஐயும் கூட்டணும்னா 18. 1 6 6, 3 6 18, 1 3 3, 4 3 12. ஸோ 1/4ன்னு கிடைக்குது. வர ஆன்சரை தலைகீழாக எழுதணும்னா 4/1. அப்போ 2 பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னா 4 நாட்கள். Option A. ஓகேவா? அடுத்ததா கேள்வி எண் 390. Root of 1 plus x by 144 equal to 13/12 எனில் எக்ஸின் மதிப்பு. பாருங்கள், ரூட் அந்த பக்கம் வருதுன்னா என்னவாயிடும் அப்படின்னா ஸ்கொயர் ஆகிடும். 13 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 169, 12 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 144. இங்கே 144ன்றதை எல்சிஎம் எடுத்துடலாம். அப்போ எல்சிஎம் எடுத்துட்டோன்னா என்னவாயிடும்? 144 ப்ளஸ் எக்ஸ்ன்னு இந்த பக்கம் நிற்கும். கரெக்டாக? அப்போ ரெண்டு பக்கம் 144 கேன்சல் ஆகிடும். ப்ளஸ் 144 இங்கே வந்துருச்சுன்னா மைனஸ் 144. 169ல் 144 போயிடுச்சு அப்படின்னா 25. ஸோ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது அப்படின்னா 25 முடிஞ்சிச்சு பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, சார் டாபிக் வைஸாக போடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அப்படி தான் டாபிக் வைஸாக போட்டிருந்தோம். அடுத்தடுத்து எக்ஸாம் நெருங்குறப்ப உங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகுன்றதால மொத்தமாக கலந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த 80 நாள் வரைக்கும் முடியட்டும். அடுத்து 81வது நாள்லேருந்து வரும்போது டாபிக் வைஸாக ஸ்கூல் புக்கில் இருக்கிற சம்ஸே பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக புக்ஸில் இருக்கிற அந்த மாடலில் இருந்து தான் கொஷின் கேட்பாங்கன்றதால நம்ம 81வது நாள்லேருந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய மாடல்ஸில் டாபிக் வைஸாக நான் 5 5 கேள்விகள் தரேன். சரிங்களா? ஓகே, அடுத்ததாக பாருங்கள். இன்றைக்கான கேள்வி காலை எழுந்தவுடன் கணக்கு 79வது நாளுக்கான வினாக்கள் 391. ஒவ்வொரு வாளியின் கொள்ளளவு 12.5 லிட்டர் இருக்கும் பொழுது ஒரு தொட்டியை நிரப்புவதற்கு 80 வாளிகள் தேவைப்படுகிறது. ஒவ்வொரு வாளியின் கொள்ளளவு 10 லிட்டராக இருக்கும் பொழுது ஒரு தொட்டியை நிரப்ப எத்தனை வாளிகள் தேவைப்படும்? கேள்வி எண் 392. ஏ மற்றும் பி இணைந்து ஒரு வேலையை 20 நாட்களில் முடிக்க முடியும். இருவரும் 12 நாட்கள் இணைந்து வேலை செய்கின்றனர். அதன் பிறகு பி விடுபட்டு செல்கிறார். மீதி உள்ள வேலையை ஏ மட்டும் 20 நாட்களில் முடிக்கிறார் எனில் ஏ மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இது நம்ம 2023 TNPSC கொஷின்ஸில் டைம் அண்ட் ஒர்க் மாடலில் 2-3 வீடியோ போட்டிருக்கோம். அதில் சொல்லும்போது நம்ம இந்த மாடல் கொஷின்ஸை எப்படி போடுறது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். சரியா? அடுத்ததாக 393. இரண்டு எண்கள் 3:4 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன மற்றும் மீசிமா மற்றும் மீப்போவாக்களின் பெருக்கம் 10,800 எனில் அந்த எண்களின் கூட்டுத்தொகை காண்க. ஓகேவா? 394. கிருஷ்ணா என்பவர் இரண்டு மிதிவண்டுகளை ஒரே விலையில் விற்பனை செய்கிறார். ஒன்றில் 25% நஷ்டமடைகிறார், மற்றொன்றில் 25% லாபம் அடைகிறார். இந்த மொத்த நடவடிக்கையில் அவர் அடைந்த லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் காண்க. கேள்வி எண் 395. A inverse B square whole power 7 by A square B power minus 4 whole power 7, அது மொத்தமாக சேர்த்து whole power 7 divided by A cube B power minus 5 by A power minus 2 B power 3 whole power minus 5. இதோட மதிப்பு. இது சுருக்குகளை இந்த மாடல்லாம் கொஷின் கேட்கலாம். சரிங்களாம்மா? ஓகே, இந்த 5 கேள்விகளுக்கான ஆன்சர்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கு அடுத்த 5 கேள்விகளை கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு ஏஜ் ப்ராப்ளம், ஏன்னா நிறைய பேர் அந்த ஏஜ் ப்ராப்ளமில் டவுட் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஏஜ் ப்ராப்ளம்லேருந்து நான் இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் ப்ராப்ளமே உங்களுக்கு கிளியர் ஆகிடும். சரிங்களா? ஓகேம்மா, thank you.